அகந்தை மயில் மற்றும் அறிவான ஆமை. ஒரு காலத்தில் அமைதியான ஒரு காட்டில் ஒரு அழகான மயில் இருந்தது. அந்த மயிலின் இறகுகள் மிகவும் வண்ண வண்ணமாய் இருந்தது. எல்லா விலங்குகளும் அதை பார்த்து வியந்து பாராட்டினர். என் இறகுகளை பாருங்கள், இந்த காட்டில் என்னைப் போல அழகானவர் யாரும் இல்லை என்று மயில் கூறியது. ஒவ்வொரு காலையும் மயில் நடனமாடி தன் இறகுகளை காட்டிக்கொண்டு மற்ற விலங்குகளிடம் பெருமை பேசுவான். சில விலங்குகள் அமைதியாக இருக்கும், ஆனால் சில சலிப்பாக பார்ப்பதும் உண்டு. அதனால் மயிலுக்கு அதிக அகந்தை வந்தது. அவன்தான் எல்லாவற்றிலும் சிறந்தவன் என்று நம்பத் தொடங்கினான். ஒரு நாள் மயில் ஒரு ஆமை மெதுவாக பயணிப்பதை பார்த்தது. அடடா, இப்படி மெதுவாக நடக்கிறதே, நீ ஒரு விலங்கா? அழகும் இல்லை, வேகமும் இல்லை, உன்னோட ஓட்டைக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்கலாமே என்று கேலி செய்தது. நான் வேகமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை, எனக்கென்று ஒரு தனி உலகம் உள்ளது, அதில் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், அதுவே எனக்கு போதும் என்றது ஆமை. மயில் சிரித்துக்கொண்டே அங்கிருந்து புறப்பட்டு சென்றது. ஆனால் அந்த மாலை வானம் இருண்டது. கனமழை பெய்ய தொடங்கியது. எல்லா விலங்குகளும் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தன. மயிலின் இறக்கைகள் நனைத்து விட்டதால் அவனால் உழன்று நடக்க முடியவில்லை. மிகவும் சோகமாகவும் மற்றும் பயமாகவும் இருந்தான். ஓஹோ, என் இறகுகள் எனக்கு இப்படி பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறதே, எனக்கு ஒரு இடம் வேண்டும் என்று கவலைப்பட்டது மயில். அப்போது ஆமை மெதுவாக நடந்து வந்தது. வா நண்பா, இங்கே இந்த கல்லடியில் உட்காரு, இங்கே நீ பாதுகாப்பாய் இருப்பாய் என்றது. மயிலுக்கு ஆச்சரியம். ஆமையைத்தானே நாமல் கேலி செய்தோம், ஆனால் இது நமக்கு உதவுகிறதே என்ற ஆச்சரியத்தில் மயில் இருந்தது. என்னை மன்னிச்சுக்கோ ஆமை, நான் உன்னை இழிவாக நினைத்தேன், நீ நிஜமாகவே நல்லவனாய் இருக்கிறாய். அழகு முக்கியமில்லை நண்பா, நல்ல மனசுதான் முக்கியம், அதுவே பெரிய அழகு என்றது ஆமை. மற்றவர்களை வெளிப்படையான தோற்றம் கொண்டு மதிப்பீடு செய்யக்கூடாது. உண்மையான அழகு இனிய மனதிலும் அன்பிலும் தான் இருக்கிறது.